வணக்கங்கள் உறவுகளே. இந்த உறவு இனிய உறவுகளே, அன்பு உறவுகளே, பாசங்களே, இனிய வணக்கங்கள். இனிய உறவுகளே, பாசங்களே, ஆடிப்பெருநாள் வந்தாச்சு. மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. நம்ம விவசாயிகள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. ஓகே, இந்த மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில ஒரு சிக்கலான ஒரு கதை உங்களுக்காக. எல்லார் வாழ்க்கையில இருக்கிறது தான். என் வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில, எல்லார் வாழ்க்கையிலும் கலந்த கதை தான். நான் சொல்லக்கூடிய எல்லா கதைகளும் சரிங்க. நான் ஒரு நண்பர் கேட்டிருந்தார் என்கிட்ட, சார் நான் லைனா ஒரு 4 கதை கூட நான் படிச்சுட்டேன் சார். வேண்டாங்கிறேன், ப்ளீஸ் தயவு செஞ்சு நான் உங்களோட மண்டிட்டு கேட்கிறேன். ஏறக்குறைய 199 கதைகள் நான் கொடுத்துருக்கேன். ஒரு நாளைக்கு பெரிய கதை ஒன்று, சின்ன கதை ஒன்று. தயவு செஞ்சு கேளுங்க, அதை அசை போடுங்கள். அதுல உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியப்படுத்துங்க. ரொம்ப சந்தோஷம். கதைக்கு வந்துடலாமா? இதுல கோபால்னு ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அப்பா அம்மா அவங்களுடைய கண்டிப்பு கராரில் வளர்ந்த ஒரு குழந்தை. ஏன்னா அவங்க அப்பா நல்ல சிவம், அந்த ஊர் தலைவர். அவங்க அம்மாவும் ஒரு டீச்சர். இவனுக்கு கோபாலுக்கு ஒரு தங்கச்சி ஒன்று. அது கல்யாணம் ஆகி மும்பைக்கு போயிட்டாங்க. கோபால் மட்டும்தான். கோபாலுக்கு பேங்க்ல வேலை கிடைச்சிச்சு. பேங்க்ல வேலை கிடைச்சி வேலை செய்யும் போது கஸ்தூரின்னு ஒரு பொண்ணு கோபாலை விரும்பினான். கோபால கஸ்தூரி தான் விரும்பினான், கோபால் விரும்பலை. அவனுக்கு புரிஞ்சு போச்சு. ஒரு நாள் கோயிலில் உட்கார வச்சு சொன்னான், அம்மா என்னுடைய தங்கச்சி இப்போ மும்பையில் வாழ்றா, அது மாதிரி ஒரு தங்கச்சி, அவ்வளவுதான். என் மனசுக்குள்ளார அந்த எண்ணங்கள் எதுவுமே கிடையாது. என் மனசுக்குள்ளார நிறைஞ்சிருக்கிறவ எல்லாமே என்னுடைய கனகா தான், என்னுடைய மனைவி, வருங்கால மனைவி, என்னோட மாமன் மகள்மா. கொஞ்சம் கதை அப்படின்னா சரியா போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே காலங்கள் போது மாமன் மகளை கல்யாணம் பண்ணிக்கிறா. இல்லற வாழ்க்கை அருமையா இருக்கு. மாமன் மகள் கனகாவும் பிடிவாதம் முடிச்சு நான் வேலைக்கு போவதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நல்லா படிச்சிருக்கா, அவளும் பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்கா. பட் விவசாயத்தில் போல, பட் வேற துறைக்கு போய் ஒரு இடத்துல ஜாப்ல ஜாயின் பண்ணிட்டான். இப்போ இவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். இந்த பொண்ணு வந்து +2 படிக்கிறா, பையன் 10th standard படிக்கிறான்.
ரெண்டு மணி மணியான பிள்ளைகள். இவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுறாங்களா, அந்த வீடை பார்த்துக்கிறதுக்கு, குழந்தைகளை பராமரிக்கிறதுக்கு, இவங்க துணிமணிகளை துவைச்சு போறதுக்கு கொள்றதுக்கு எல்லாம் ஒரு ஆள் வேணும் அப்படின்ட்டு தேடி பிடிச்சி தேவகி அப்படின்னு ஒரு பொண்ணை கொண்டு வராங்க. வேலைக்கார பொண்ணு. இந்த வேலைக்கார பொண்ணு மாதிரி இருக்காது அது. இந்த குழந்தைகளை அவ்வளோ பாசமா கவனிச்சுக்கும். உங்களுக்கு கனகாவுக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம், தன்னுடைய வேலையை பாதி வேலையை அந்த பொண்ணு எடுத்துக்கிறான். தான் வேலைக்கு போறதுக்கான ஃப்ரீடம் அந்த பொண்ணே பாதி கொடுத்துட்றான். தன் கணவன்கிட்டயும் பாசமா இருக்க எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. கனகாவுக்கு மட்டும் உள்ளுக்குள்ளார ஒரு போட்டோல கூட, பேங்க் போட்டோல அவர் பக்கத்துல யாராவது பொண்ணுகள் இருந்தா அவளுக்கு பிடிக்காது. ஏன் சொந்த பசங்க அவர்கிட்ட ரொம்ப கொஞ்சினா கூட, ஏ போங்க போய் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ கொஞ்சம் ஆரம்பிச்சிருவான். ஒரு பாசமான அதிகமான காதலான ஒரு பொண்ணு கனகா. போயிட்டு இருக்கு, காலங்கள் போயிட்டு இருக்கு. கனகாவுக்கு மட்டும் உள்ளுக்குள்ளார ஒரு சின்ன ஒரு சந்தேகம். ஒருவேளை நம்ம வேலைக்கு போயிட்ட பின்னாடி நம்ம வீட்டுக்காரத்து இந்த வேலைக்காரி கொஞ்சம் உறவா இருப்பாளோ, ரொம்ப பாசமா இருப்பாளோ, இன்னைக்கு கூட மிளகா பொடிக்கு கொஞ்சம் நெய் வேணும்னு சொல்லி கேட்டாரு, உடனே ஓடி போய் கொண்டு வந்து தராங்க. ஏன் அவ்வளோ ஆசை அவளுக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு அவளுக்குள்ள ஒரு குழப்பம். சந்தேகம் தாங்க ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு வலியை கொடுக்குது. இந்த சந்தேகம் இருக்க, அது வந்து எங்க வந்து உட்காருதோ அந்த இடத்தையே காலி பண்ணிடும். ஏறக்குறைய ஒரு சுனாமி மாதிரி. நல்ல பொண்ணு கனகா, பட் அவளுக்குள்ளார நாளுக்கு நாள் சந்தேகம் வர வர வேலைக்காரி வீட்டுக்காரியா தெரிய ஆரம்பிச்சிட்டான். இது ஒரு நாள் பூகம்பமா வெடிச்சு போச்சு. கோபாலனுக்கு கோவம்னா கோவம். யாரை பார்த்து என்ன பேச்சு பேசு, நான் யார், என்னோட தரம் என்ன, என் குடும்பத்தோட தரம் என்ன, என்ன என்ன நினைச்ச நீ அப்படின்னு கொஞ்சம் சத்தம் போடுவான். அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, உடனே எல்லாம் சூட்கேஸ்ல எல்லாம் துணி மணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், நீங்க உங்க வேலைக்காரி கூடயே வாழுங்கன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஒரு தப்பும் பண்ணல. கோபாலனுக்கு ஒன்றும் புரியவும் இல்லை. ஒருவேளை நாம கோபப்பட்டது தப்போ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். இதெல்லாம் ஓரமா நின்று பார்த்துட்டு இருந்த வேலைக்காரி, நீங்க நிறக்குடம் ஐயா, நீங்க நிறக்குடம் ஐயா, உங்க மனசுல கல்மிஷம் கிடையாது, அம்மா தான் ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க, அதுக்கு ஒரு காரணமா நான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வேலையை விட்டு போயிடுச்சு. இவ கனகாவை குழந்தைகளை கூட்டிட்டு போயிட்டான்.
கோபாலுக்கு வராரு, பேங்க்கு போறாரு, வராரு, படுக்கிறாரு. என்னமோ அவருக்குள்ளார ஒரு குழப்பங்கள். என்ன என்ன நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், அப்படி ஒன்றும் தப்பு பண்ணலையே, ஐயோ நான் என் மனசரிய நான் நினைச்சிட்டு கூட இல்லையே அப்படி. அந்த பொண்ணு அப்படி ஆள் இல்லை, தப்பான பொண்ணு இல்லை அது. இந்த கனகாவுக்கு எங்க போச்சு புத்தி அப்படின்னு கோபமா இருக்குது ஒரு வாரம் வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த ஈகோவெல்லாம் தூக்கி போடுற. என்ன புருஷன் பொண்டாட்டி வீட்டுல என்ன ஈகோ கிடக்குது? வேலைக்காரியும் வேலையே வேணான்னு சொல்லி போயிட்டா. இப்போ அவரே வராரு, வீட்டுக்கு வந்து ஏதாவது சமைக்கிறாரு, இல்லை ஹோட்டலில் வாங்கிட்டு வர்றாரு, சாப்பிட்றா. இருந்தாலும் படுத்தா தூக்கம் வரல, பால் இருக்கும் பழம் இருக்கும், தூக்கம் வராதுங்கிற மாதிரி அவருக்கு எல்லாம் இருக்கு. குழந்தைங்க இல்லையே. இந்த +2 படித்தால் அந்த குழந்தை அவ நல்ல பெஸ்ட் மார்க் எடுத்திருப்பாள், என்ன எடுத்தான்னு தெரியலையே. இந்த பையன் 10th படித்தானே, அவன் +2 போய் +1 போயிட்டானா தெரியலையே. இவன் எல்லாத்துக்கும் மூர்க்கத்தனமா இருக்கானே, என்ன பண்ண ஒன்றும் புரியலையே. சரி, நாளன்னைக்கு ஒரு வளகாப்பு இருக்கு, சொந்தக்காரங்க வளகாப்பு. எப்படியா இருந்தாலும் கனகா அங்க வருவா. கனகா மேல அவளுக்கு அவ்வளவு உயிர். கனகா இல்லாம அவளால வாழ முடியல. கனகா வந்துட்டான். ஓர கண்ணுல அங்கிருந்து கோபால பாக்குறான். அவளுக்கு ஆசைதான், என்னவோ ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவு, அதுக்கு யாரோ ஒரு ஊதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னு புரியல, யாரா இருக்கும்னு பார்த்தா அவ ஆபீஸில் வேலை செய்யற ஒரு பையன் இவரை பார்த்து என்னவோ சொல்லிட்டு இருக்கான். அது வரைக்கும் கொஞ்சம் சிரிச்ச முகமா இருந்தவ கொஞ்சம் கடுகடுன்னு ஆயிட்டான். அதுக்குள்ள அவங்க பொண்ணு ஓடி வந்து கழுத்தை கட்டி பிடிச்சி, அப்பா நான் ஸ்கூல்லேயே பெஸ்ட் ஸ்டூடெண்ட் தெரியுமா உங்களுக்கு? அம்மா தான் நான் இன்ஜினியரிங் படிக்கிறேன், ஐடி படிக்கிறேன்னு சொல்றேன், அது ஐடியில் ஏஐ பண்ணணும்னு ஆசைப்படுறேன்ப்பா, அம்மா வேண்டாங்கிறாங்க, நீங்க பேசுங்கப்பா. பேசுறேன்டா பேசுறேன். ஆனா பையன் மட்டும் என்னமோ அவங்க அம்மா கூடயே பெரிய கிராய்க் பண்ணிட்டு நிற்கிறான். ஆனா கண்ணு மட்டும் அப்பா மேலேயே இருக்குது. அங்கிருந்து வந்தா அப்பா நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான், ஓடி போயிட்டான். மறுநாள் பார்த்தான், சரி கனகா கோபமா இருக்கா, அவ கோபமா இருந்தா இருந்துட்டு போறா, நமக்கு என்ன ஈகோ கிடக்கு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள. மறுநாள் நேரா மாமியார் வீட்டுக்கே போயிட்டான். என்ன கனகா அவங்க அம்மா வீட்டு தானே போயிருக்கா, அவங்க அம்மா சொன்னாலும் எடுத்துக்கிறது இல்லை. இவங்க அப்பா வந்து ஒரு நாள் கொஞ்சம் பேசுனா, மாமா இல்லை மாமா அது மாமா இது மாமா சொல்லி அவரை மழுப்பி அனுப்பிச்சிட்டான்.
நேராக வந்து மாமியார் வீட்டில் போனால் மாமியாருக்கு ஏக்கச்சக்கமாக சந்தோஷம். தனியாக கூப்பிட்டு மாப்பிள்ளை அவளை பிடிச்சி நல்லா காட்டு காட்டுன்னு காட்டுங்க. நான் ஏதாவது பேசுனா என்னையும் கத்துறா. என் புருஷன் இல்லை, அவரு கூட என்னை திட்டினது இல்லை, இவ அவரு திட்டுறா அப்படின்னு. மாமி விடுங்க, கனகா யாரு, உங்க பொண்ணு தானே அப்படின்ட்டு. கனகா உட்காரு. ஏன் உட்காரணும்? உட்காருமா, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லு. என் மேல என்ன தப்பு இருந்தாலும் நான் வந்து மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன், சொல்லு அப்படின்னு. பொண்ணு அங்க இருந்து பாக்குறா, பையன் இங்க இருந்து பாக்குறான். இப்படி பார்த்தா அப்படி பார்த்தா, பசங்களை போங்க நீங்க உள்ள அப்படின்னா உள்ள ஒரு விஷயம் போயிட்டா கூட சந்து இந்த கதவு சந்துல இருந்து பார்த்துட்டு இருக்குங்க. இல்ல இந்த வேலைக்காரி நீங்க பொடி வச்சேன்னா பொடி வச்சு நான் நெய்யை தந்து போட மாட்டேன்னா அவன் ஏன் அவ்வளவு அவசரப்பட்டு ஓடுறா? அம்மா உனக்கு உன்னோட ஆபீஸ்ல உதவியா இருக்கல்ல, யாரு அந்த கதிர், அவன் எனக்கு சகோதரன் மாதிரி, எனக்கு யாரும் சகோதரன் கிடையாது, உனக்கும் அவன் சகோதரனா தான் நிச்சயமா இருப்பான், எனக்கு தெரியும், என் கனகாவை பத்தி எனக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம வீட்டுல வேலை செஞ்ச பொண்ணும் எனக்கு சகோதரிமா, என் தங்கச்சி அப்படின்னு ஓன அழுதுட்டாவ கனகா. பயங்கர கோபம் ஒரு பக்கம், அப்படியே மாறி அவன் அழுதுட்டான். அவன் தோல்ல சாஞ்சி, மன்னிச்சுக்கங்க, நான் கொஞ்சம் கோவப்பட்டேன், கொஞ்சம் கோவப்படல, நிறையவே பட்டேன், பரவாயில்ல. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார வெறும் சந்தோஷம் மட்டும் இருந்தா மட்டும் போதாது, இப்படி இப்படி ஊழல் வந்தாதான் சந்தோஷம் கூடும்னு நான் சொல்லமா, பெரியவங்க யாரோ சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்து, அன்னைக்கு மறுநாள் அங்கேயே இருந்து கனகாவை சந்தோஷமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து குழந்தைங்களும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. குழந்தை இப்போ என்ன ஆசைப்பட்டாலும் அந்த கோர்ஸில் படிக்கிறதுக்கு அப்ளிகேஷன் வாங்க சொல்லி ஃபில்லப் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. ஒண்ணுமே சொல்ல பார்த்துங்க கனகா. அவங்க அப்பா எடுக்கிற முடிவு. உடனே அம்மா கிட்ட போய், அம்மா அப்பா சொல்ற, உங்க அப்பா என்ன சொல்றோ அதை கேளு போ அப்படிங்கிறா. அப்படியே விட்டா. பையனுக்கு ஒண்ணும் புரியல, சின்ன பையன்ல ஒண்ணும் புரியல. அம்மா அப்படியே சும்மா அப்படியே மாறுறாங்களே அப்படின்ட்டு அப்படியே உத்து பார்த்துட்டு இருக்கான். இதுதானே எங்க அப்பா கோல்டு இல்லை அப்படின்னு ஒரு பெருமை அவனுக்கு. அந்த குடும்பம் அதுக்கப்புறம் ஒன்னா சேர்ந்துச்சு. அப்ப அந்த பொண்ணு சொல்லுச்சு, அந்த வேலைக்கார பொண்ணு திரும்பி வர சொல்றாங்க. ஏண்டி சந்தோஷமா போயிட்டு இருக்கு குடும்பம், அதை கெடுக்கணுமா?
உங்க தங்கச்சி தான் சொன்னீங்க, உங்க தங்கச்சி பாம்பேல மட்டும் வாழலைங்க, இங்கேயும் வாழ்றாங்க, வர சொல்லுங்க. என்ன அழகா பாத்துக்கிச்சிங்க. நான் தான் முட்டாளு, தவறா நான் யோசனை பண்ணிட்டேன், தவறா நான் யோசனை பண்ணேன். எனக்கும் புத்தி சொல்றதுக்கு ஏதாவது ஏற்றி விடுறதுக்கு ஆள் இருந்தாங்க. நான் ஒரு முட்டாளு, அவங்க சொல்றதை கேட்டேன். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா, நீங்க தங்கம் இல்ல அப்படின்னு அந்த குடும்பத்துக்கு மகிழ்ச்சி நிலவுச்சு. சொந்த வீடு இருக்கு, கார் இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு. ஒரு பெண் வீட்டுல இல்லை, விளக்கேத்த ஆள் இல்லைன்னா அந்த வீடு இருண்டு போய் கிடக்கு. கனகா வந்த உடனே வெளிச்சமாய் போச்சு. அம்மா, எதுவா இருந்தாலும் உன்னைய கேட்டு நான் செய்யறேன், ஏதாவது நான் தப்பு பண்ணி இருந்தேன்னு வச்சுக்கோ, மன்னிச்சுக்கோ. ஐயோயோ நீங்க அப்படி சொல்லாதீங்க, நீங்க என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு குடும்பம் சந்தோஷமா போச்சு. அவங்க நல்ல சந்தோஷமா வாழட்டும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். இந்த உறவு, இனிய உறவுகளே, அன்பு உறவுகளே, இனிய வணக்கங்கள்.